Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆன்மீக பேச்சாளர் திரு பரசுராமன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். ஐயா வணக்கம்.
Tamil Janam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள்.
கண்ணாடி ஆன்மீக ரீதியா பார்க்கும்போது ரொம்ப மங்களகரமான ஒரு பொருளாக கருதப்படுது. அந்த கண்ணாடி செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ கீழே விழுந்து உடையுது அப்படின்னா அது ஒரு அசம்பாவிதமா பார்க்கப்படுது. இதற்கு பின்னாடி இருக்க காரணம் என்ன ஐயா?
செவ்வாயோ வருவாயோன்னு சொல்லுவாங்க. கிழமைகள் எல்லாமே முக்கியம்தான். அதில் செவ்வாயோ வருவாயோன்னு செவ்வாய்க்கிழமைக்கு ஒரு விசேஷம் இருக்குது. நம்ம முருகப்பெருமான் நாள் அப்படின்னு சொல்லுவோம். வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு இப்படிலாம் சொல்லுவோம். இந்த கண்ணாடியை அந்த மங்களகரமான அந்த நாளில் அப்படி வேதான ஆகிப்போச்சுன்னா மனசு பதறும். ஐயோ இன்றைக்கி போய் இப்படி ஆகிப்போச்சே, இன்றைக்கி போய் இப்படி ஆகிப்போச்சேன்னு அந்த எண்ணம் வேண்டாம், பயப்பட வேண்டாம். அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம உடனே அட்ராசிட்டி பண்ணக்கூடாது. அக்கிரமம் அலட்சியம் என்பது கூடவே கூடாது. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை மட்டும் இல்லை, எந்த கிழமைகளில் கண்ணாடி வீட்டிற்குள் உடைந்தாலும் சரி, எங்கு உடைந்தாலும் சரி, அது அமங்கலம்தான், அமங்கலம்தான். ஏன்னு கேள்வி அடுத்தது. அதானே அங்கே பாருங்க கூத்த. கண்ணாடி உடஞ்சுதுன்னா வேறு ஏதான பொருள்னா கூட சரி, அது விழுந்ததுன்னா அப்படி உடஞ்சுதுன்னா ஒன்று ரெண்டாக உடையும், இல்லாட்டி ஒரு ரெண்டு நாளாக உடையும், அவ்வளவுதான். ஆனால் முகம் பார்க்குற கண்ணாடி இருக்குல்ல, அது அப்படி கீழே விழுந்து உடஞ்சதுன்னா சதறிடும் ஐயா, சதறிடும். வீட்டுக்குள்ளே எங்கே என்னென்ன அந்த கண்ணாடி அந்த துண்டுகள் இருக்கின்றன அப்படிங்கிறது கண்டுபிடிக்க முடியாது, தேட முடியாது. நினைவில் வைத்து கொள்ளுங்கள், ஒரு முள் அல்லது ஒரு ஊசி, குண்டூசி சொல்கிறோம் இல்லையா, அது குத்தினால் என்ன விபரீதம் விளையுமோ அதை விட அதிகமான விபரீதம் இந்த கண்ணாடி குத்தினால் விளையும். இன்னைக்கு எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஒரு சாப்பாட்டில் ஒரு குண்டூசி இருந்தால் படிச்சுன்னு கண்டுபிடிச்சி தூக்கி போட்டுடலாமா? ஏன்னா இப்படி பார்த்தாலே தெரியுது. ஒரு முள் இருந்தாலும் கண்டுபிடிச்சி போட்டுற முடியும். ஆனால் இந்த கண்ணாடி துகள் உடைஞ்சு அந்த அங்கங்கே இருக்கும்பொழுது நம்ம சாப்பிடும்பொழுது உணவோடு கலந்து வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா கவலையே பட வேண்டாம். வார வாரம் சரி, தினந்தோறும் மருத்துவர்கிட்ட போயிட்டு அவருக்கு பேமெண்ட் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்க வேண்டியது தான். ஆகவே செவ்வாய் வெள்ளியில் மட்டுமல்ல, எந்த நாளாக இருந்தாலும் சரி, கண்ணாடி உடைவது அமங்கலம்தான்.
வீட்டில் மட்டுமல்ல வெளியிலும் தயவு செய்து நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். காஞ்சி மகா சுவாமிகள் மாதிரி உள்ள அவர்களே அவ்வளவு இதை சொல்லி வச்சிருக்காங்க. நமக்கு என்னதான் எல்லாத்துலேயும் ஒரு அலட்சியம், இது எவனோ இதை சொல்லிட்டு போயிட்டான், அவன் பழப்பிக்கு, இப்படிப்பட்ட புத்தியை நமக்கு ஏற்றி ஏற்றி கடுத்து குட்டி செவராக வச்சிருக்கு. தெருவில் போகும்பொழுது மகா சுவாமிகள் சொல்லுது, தெருவில் போகும்பொழுது ஒரு கண்ணாடி துண்டு கிடக்கா, அங்கே ஒரு முள் இருக்கா, ஒரு துருப்பிடிச்ச தகரம் இருக்கா போகிற வழியில், அதை எடுத்து ஓரமாக போட்டுட்டு போ, நன்னா இருப்ப. இதை செய்கிறதுக்கு என்ன குறை? அந்த இத்துணுண்டு அந்த முள் தகரமோ அல்லது அந்த கண்ணாடி துண்டு இருக்கு இல்லையா, குத்து சின்ன விபரீதத்தை உண்டாக்கிவிடும். வீதியாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, கண்ணாடி உடைவது அமங்கலம்தான். எச்சரிக்கையாக இருப்போம், பொறுப்புடன் செயல்படுவோம் நம் நல்லதற்காக.